என்னங்க, உங்க தங்கச்சிக்கு இந்த சம்மந்தம் வேண்டாமே, அவ லவ் பண்ண பையனையே விசாரிச்சு கட்டி வச்சிடலாம். தனிமையில் சிக்கிய கணவனிடம் சொன்னபோது, அதிக பிரசங்கித்தனமா என் தங்கச்சி வாழ்க்கையில தலையிடாத அகல்யா. இந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு போல நடந்துக்கோ. உனக்கு ஒன்னும் தெரியாது. பொண்ணை பெத்து இத்தனை வருஷம் வளர்த்தன எங்களுக்கு தெரியும் அவளுக்கு நல்லது கெட்டது பார்த்து செய்ய. மிகவும் கடினமாக பேசிய போது ஒன்றும் சொல்ல முடியாத கையறு நிலையில் மனம் கலங்கி போனார். இரண்டு நாளில் திருமணம் எனும் நிலையில் கண்ணீரோடு தன்னை நாடி வந்த ஸ்ரீதேவியின் காதலை துணிவாக நின்று சேர்த்து வைத்த பாவத்திற்கு தமிழரசனின் கடும் கோபத்திற்கு ஆளாகி போனார் அகல்யா. போடுற சோத்த தின்னுட்டு மூளையில அடங்கி இருக்க சொன்னா இவ்வளவு தைரியம் உனக்கு எங்கிருந்து வந்தது அகல்யா? தாடை இறுக கத்தியவருக்கு அப்போதைக்கு பேச பதிலின்றி கண்ணீரோடுதான் நின்றார். சுற்றியும் சொந்தங்கள் சூழ்ந்திருக்க, இதுக்குதான்.